ஞானதேவரின் இறுதி ஸ்லோகத்தில், 18வது அத்தியாயம் இறுதி ஸ்லோகத்தில், இந்த கிரந்தத்தை ஏற்படுத்தி வைத்தது நான் அல்ல என் குருநாதரே என்று ஆரம்பித்து பின் முடிக்கும் போது, இந்த கிரந்தத்தை ஏற்படுத்தி வைத்தது நான் அல்ல ஸ்ரோத்தாக்களே, அதாவது நீங்கள் கேட்டதால் தான் எனக்கு இந்த சாமர்த்தியம் வந்து இந்த கீதையை எழுத முடிந்தது என்று சொல்லி முடிக்கிறார். இது ஏன் இந்த முரண்பாடு என்பது கேள்வி இன்றைக்கு. சோ என்ன நம்ம டிஸ்கஸ் பண்ணினோம் அப்படின்னா, அவரை வந்து எந்த அளவுக்கு சொல்லியிருக்காருன்னா, எனக்கு எழுத படிக்க தெரியாது, எனக்கு குருவுக்கு சேவை பண்ண கூட தெரியாது, எனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, நான் போயிட்டு இந்த கிரந்தத்தை எழுத முடியுமா, எல்லாம் என் குருவர்களால் எழுத முடிந்தது என்று சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தா, நான் வந்து எழுதணும்னு நினைச்சிட்டா மட்டும் முடிஞ்சிருமா, நீங்க எனக்கு காட்டிய கிருபையினால அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறவங்களுடைய கிருபையினால என்னால இதை சாதிக்க முடிஞ்சது என்றும் சொல்லியிருந்தார். இவர் இப்படி ஏன் சொல்லியார்? முதல்ல இந்த ஞானதேவன் 9000 கவிகளாக படித்தான் என்பதை நாம் அறிவோம், சரியா? அப்போ எழுத படிக்க தெரியாதுன்னு அவர் பொய் சொல்றாரோ என்ற சந்தேகம் எழுகிறது. ரெண்டாவது, முன்னுக்கு பின் புறனாக பேசுகிறாரோ என்ற சந்தேகம் எழுகிறது. ஏன்னா முதல்ல குரு காரணங்கிறாரு, அப்புறம் ஸ்ரோதாக்கள் காரணங்கிறாரு. ஏன் இப்படி ஞானதேவர் குழப்புவது போல் பேசுகிறார் என்று ஒருவர் கேள்வி கேட்டால் அதற்குண்டான பதிலை எப்படி கண்டறிவது என்பதுதான் நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரி, இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, முழுக்க முழுக்க அத்வைத கண் கொண்டு பார்த்தால் மட்டும்தான் இதற்கு விடை காண முடியும் என்று சொன்னேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்மம் ஒன்றே இருக்கின்றது, ஈஸ்வரனாகவும் அதுவே இருக்கிறது, ஜீவனாகவும் இந்த உலகமாகவும் அதுவே விரிந்திருக்கின்றது என்ற அந்த கோட்பாடு, அந்த தத்துவத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் முதலில், சரியா? இப்ப அந்த தத்துவத்தை முழுசா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஜீவன் அப்படிங்கிறவன் லிமிடெட் கான்சியஸாக இருக்கின்ற அந்த அவன் நினைப்பான், நினைப்பதை ஈஸ்வரன் ஆட்டுவான், இந்த லீலை நடக்கும். இது இன் ஜெனரல் ஃபார்முலா. ஆனால் இந்த ஜீவன் தன்னை உணர்ந்து விட்டால், தானும் பிரம்மமே, இது வெறும் மாயை என்று உணர்ந்து விட்டால், இந்த ஜீவன் வந்து என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, சாட்சியா நின்னுடலான்னு முடிவு பண்றான். அல்லது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஈஸ்வரனிடம் சரணாகதி ஆயிட்டு சும்மா உட்காந்துடலாம், சரியா? அப்படின்னா சரணாகதியான பக்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போ என்னை ஆட்டுவதே ஈசன் நீதானே, நான் நினைப்பதை நீ ஆட்டுகின்றாய், நானோ மூடன், நான் நினைக்கவே மாட்டேனப்பா, நீ விரும்பியபடி என்னை ஆட்டு என்று முழுமையாக அந்த ஈஸ்வரனிடம் அல்லது குருவிடம் தன்னை ஒப்படைத்து விட்டு அமர்ந்து விடுகின்றான். அதன் பிறகு அவன் செயல்கள் நடக்கின்றது, ஆனால் அதில் நான் செய்கிறேன் என்ற அந்த பாவம் துளியும் இல்லாமல் நடக்கின்றது என்ற விஷயத்தை நீங்கள் தெளிவாக அறிந்திருப்பீர்கள். பல முறை நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? So that is the concept number 1. அவன் அதை ஞானத்திலிருந்து பேசுறதா இருந்தா என்ன சொல்லியிருக்கோம்னா, சாட்சியாக நின்று விடுகின்றான் அப்படின்னு சொன்னோம். The moment ஜீவன் தன்னை பிரம்மம் என்று உணர்ந்த மாத்திரத்தில் தான் சாட்சியாக நின்றுவிட, அப்போ இந்த உடலை யார் இயக்குவாங்க அப்படின்னா, உள்ளிருக்கின்ற ஈஸ்வரனும் நானே ஜீவனும் நானே தானே. அந்த ஈஸ்வரன் டேக் ஓவர் பண்ணிட்டு அந்த பாடியை இயக்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன விஷயத்துல எந்த விதமான கன்ஃபியூஷனும் உங்களுக்கு வந்திருக்காது. அவர் என்ன சொன்னாரு? நான் ஒண்ணுமே இல்லை, எல்லாமே ஈஸ்வரன் தான் செய்து வைத்தார் என்று அவர் சொன்னார். இங்க முழுக்க முழுக்க எனக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு சொல்றாரே, குரு சேவை பண்ண தெரியாதவரா, ஒவ்வொரு சாப்டர்லயும் குருவை பத்தி அப்படி புகழ்றார் அப்படின்னு எல்லாம் நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இங்க கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, இந்த நானை அவர் தூக்கி குப்பையில போடுறாரு, அந்த நானுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலங்கிற விஷயத்தை மட்டும் தான் நீங்க கவனிக்கணும். ஏன்னா சாட்சியா நின்னுட்ட பிறகு பிளே பண்ணல. இப்ப பிளே பண்ணும்போதுதான் எனக்கு சாமர்த்தியம் வேணும், ஸ்கில் வேணும், எனக்குன்னு திறமைகளோட நான் எழுதினேன்னு சொல்றதுக்கு. இப்ப நானே இல்ல இல்ல சரணாகதி அடைந்த பக்தன் கேஸ்ல அவனே இல்ல இல்ல அவனே இல்லாதப்போ இந்த உடம்பு தானாக இயங்கி இதெல்லாம் செய்கிறது அப்படிங்கிறப்போ இதை நான் செய்கிறேன் என்று அவனால் சொந்தம் கொண்ட முடியாது, சொந்தம் கொண்டாட முடியாது என்பதை மிக தெளிவாக உங்களால் உணர முடியும் என்று நான் நினைக்கின்றேன். சரியா? So this is about the first case. It's very easy to understand. ஏன் தான் காரணம் அல்ல, அதெல்லாம் சொன்னது பொய் இல்லை. எது பொய் இல்லை? எனக்கு எழுத படிக்க தெரியாது, எனக்கு வந்து குரு சேவை கூட பண்ண தெரியாது என்றெல்லாம் அவர் சொன்னது பொய் அல்ல. ஏனென்றால் நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் செய்யும் அவருக்கு அந்த ஃபீலிங் தான் இருக்க முடியும் என்ற கருத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் அது பொய் அல்ல, அது குருதான் எழுதினார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. சரியா? இப்ப நெக்ஸ்ட் இன்னொரு பாயிண்ட்டுக்கு வரணும். சரி, குரு எழுதினார்னு சொன்ன வரைக்கும் புரிய வச்சுட்டு திருப்பி எடுத்து பல்டி அடிச்சிட்டார், அவர் பாட்டுக்கு ஸ்ரோதாக்களே காரணம்னு சொல்றாரே என்ற இன்னொரு அடியை நாம் பார்க்கின்றோம். சரியா? இப்போ ஏன் அப்படி சொன்னாரு? ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயமா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒண்ணு, ஸ்ரோதாக்களே காரணம்னு சொன்னதே யாருன்னா ஞானதேவர் இல்ல, ஞானதேவரை இயக்கிய அந்த குரு நிவர்த்திநாத்தோ அல்லது ஈஸ்வரனோ வச்சுக்கோங்க. சரியா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸாலேயே நமக்கு புரிஞ்சு போயிடுச்சு, பேசுறதே ஞானதேவன் கிடையாது. இங்க எல்லாமே வந்து நிவர்த்திநாதன் தான் இங்கே செய்து கொண்டிருக்கிறான் அல்லது ஈஸ்வரன் தான் செய்து கொண்டிருக்கிறான் என்பது நமக்கு அர்த்தமாகிவிட்டது. அப்போ ஸ்ரோதாக்களே காரணம்னு ஏன் சொன்னாரு ஞானதேவர்னு சொல்லக்கூடாது, ஸ்ரோதாக்களே காரணம்னு ஏன் சொன்னாரு நிவர்த்திநாதர் அல்லது ஈஸ்வரன் அப்படின்னு தான் நம்ம கேள்வியே கேட்க வேண்டியதாக இருக்க முடியும் என்பதை அடுத்து புரிந்து கொள்ளுங்கள். சரியா? இப்ப நெக்ஸ்ட், ஸ்ரோதாக்களே காரணம் என்று ஏன் சொன்னார்? முழுமையான அத்வைத சித்தாந்தத்தின்படி இங்கே அனைத்தும் அதாவது ஞானத்தை தவிர எதுவுமே இல்லை, பிரம்மத்தை தவிர எதுவுமே இல்லை. இங்கே அனைவரும் அவரவர்கள் ஒரு ஒரு வேஷத்தை போட்டுக்கொண்டு பிரம்மமே அந்தந்த வேஷத்தில் இருக்கின்றது என்பதுதான் உண்மை தத்துவம். ஸோ உண்மை தத்துவம் அறிந்த ஞானிகள் கண்களுக்கு இங்கு அனைத்தும் பிரம்மமாக மட்டுமே தெரியும். அப்ப அறியாமையில் இருப்பதாக கொலை கொள்ளை இவெல்லாம் செய்கிறவன் இதெல்லாம் சும்மா நாச்சுக்கு மாயைக்காக அது தெரிகிறது. உண்மையில் அனைத்தும் அதுவும் கூட பிரம்மமே. அப்ப திருடுறவன் பிரம்மந்தான், கொள்ளையடிக்கிறவன் பிரம்மன் தான் என்று முழுமையாக பிரம்மத்தின் கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடியவர்கள் தான் பிரம்ம ஞானிகள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். சரியா? இப்ப அந்த கண் கொண்டே பாருங்க. சரியா? இப்போ இந்த ஸ்ரோதாக்கள் அப்படிங்கிறவங்க, நான் கௌரி சொன்னதுல வந்து அவுட்ரைட்டை ரிஜெக்ட் பண்ண விரும்பல.
இந்த அளவுக்கு அவர் எக்ஸாம்பிள்ஸோட ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல யாருக்குமே, அதாவது அடி முட்டாளுக்கு கூட இந்த கிரந்தம் போய் சேர வேண்டும். இதை படித்தவுடன், அதாவது ரொம்ப எனக்கு அறிவே இல்லை, எனக்கு வந்து ரொம்ப எதுவுமே படிக்க தெரியாது அப்படிங்கிறவனுக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிற பேசிஸ்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. சரியா? அப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, இந்த மாயையிலே அனைத்தும் பிரம்மஞானிகளே, யாரு? ஸ்ரோதாக்கள் அனைத்து பிரம்மஞானிகளும். ஆனால் எடுத்துக்கொண்ட வேஷம் அடிமுட்டாள்தனமாகவும் எடுத்துக்கொண்டதாக அங்கே நீங்கள் ஒரு பாவனையை ஏற்படுத்துங்கள். அப்போது இந்த கிரந்தம் அற்புதமாக உருவாகும் அதிசயத்தை உங்களால் உணர முடியும். அப்ப இரண்டும் சேர்ந்து நான் சொல்ல வரேன். அந்த ஒன்னஸ் ஃபீலிங்ல அவர் விட்டுடல, எல்லாத்தையும் பிரம்மஞானிகளாக காண்கிறார் என்பதும் உண்மை. ஆனால் மாயைக்காக அவர்களே வேஷத்தில் ஏதுமறியாதவர்கள் போல் அமர்ந்திருந்து அவர்கள் கேள்வி கேட்டதன் விளைவாக, அந்த அன்பின் விளைவாக நான் இங்கே இப்படிப்பட்ட கிரந்தத்தை உருவாக்க முடிந்தது என்று சொல்வதும் கூட தவறல்ல. அப்போ அவர் முட்டாளா பாக்குதாரா பார்க்கலையா அப்படிங்கிற கேள்விக்கு என்னன்னு அப்படின்னா, முழுமையான பிரம்ம ஞானத்தில் இருந்து கொண்டு, பிரம்மத்தில் இருந்து கொண்டு, அனைத்தும் பிரம்மம் என்று தெளிவோடு உணர்ந்து கொண்டு, ஆனால் வேஷத்திற்காக இவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்ற அந்த பாவத்தை வெளிப்படும் போது தான் இப்படிப்பட்ட ஒரு கிரந்தத்தை எழுத முடியும் என்ற உண்மையையும் நாம் பார்க்கத்தான் வேண்டும் என்று நான் சொல்ல வருகின்றேன். ஆனால் இத்தனையும் நீங்க அஸ் அ பிளேயரா இருந்து ஞானதேவரும் பண்ணி இருக்கலாம், தப்பில்லை. ஆனா அதை கூட அவர் சொந்தம் கொண்டாட விரும்பல. அவர் நான் சாட்சியாக மட்டுமே இருந்து கொள்கிறேன் என்று அந்த பாவம் தான் வெளிக்காட்டுகிறது. ஸ்ரோத்தாக்களே, இது உங்களால் இது எழுதப்பட்டது. நீங்கள்லாம் பிரம்மஞானிகளாக இருந்தாலும் ஆனால் வேண்டுமென்றே ஏதுமறியாதது போல் நின்று இந்த கிரந்தத்தை கேட்டதன் விளைவு இங்கே இப்படிப்பட்ட கிரந்தம் உருவானது. ஆதலால் இந்த கிரந்தத்தை உருவாக்கத்திற்கு நான் பொறுப்பே அல்ல. அப்படின்னா இங்கே ஃபுல் மாயா ஃபீலிங்ல இருந்துகிட்டு பிளேயர் பாவத்துல இருந்திருந்தா நான் எழுதுனேன்னு சொல்லியிருக்கலாம். அவர் தான் பிளேயர் பாவத்துல இருக்க விரும்பலையே. 100% சாட்சி பாவத்தில் சரணாகத பாவத்தில் இருக்க விரும்பிய காரணத்தினால் இவ்விரண்டு கருத்துக்களும் சரியே என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, அவர் நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் சரணாகத நிலையில் சென்று விட்டார். ஈஸ்வரன் அவரை இயக்கினார், அது எழுதப்பட்டது என்பதும் உண்மை. இனி அடுத்து ஒன்றுபட்டு அந்த பிரம்ம நிலையில் இருந்து கொண்டே அங்கே அனைவரையும் பார்க்கிறார்கள். அதில் இங்கே ஸ்ரோதாக்கள், அதாவது அறியாமையில் இருப்பது போன்ற வேஷத்தை அணிந்த அந்த பிரம்ம ஞானிகளால் தான் எனக்கு இந்த கிரந்தத்தை எழுத முடிந்தது அப்படின்னு சொல்லும் போது, இதுவும் சாட்சி பாவத்தில் இருந்து கொண்டே, ஆனால் இங்க ஒரு பிளேயர் பாவம் இருக்கிற மாதிரி இருக்கு, இல்லாம இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஏன்னா நீங்க கொடுத்த அந்த ஆர்வம், நீங்க கொடுத்த அந்த எக்ஸ்பிரஷனை உங்களால் நான் எழுதினேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது, நான் எழுதினேன்ற வார்த்தையை அவர் ஏத்துக்க விரும்பல.
எழுத வைத்தது, அப்புறம் உங்களுடைய ஆர்வம் என்னை எழுத வைத்தது அப்படின்னு சொல்லும் போது எகைன் ஈஸ்வரன் கிட்ட போயிடுறாரு. இங்கே தன்னை ஈஸ்வரன் ஒப்படைச்சிட்டார் இல்லையா? அப்ப அந்த ஈஸ்வரனே அந்த எதுக்கு எல்லாமே ரெஸ்பாண்ட் பண்ணுவார் அப்படின்னு சொன்னேன். எப்ப நீ ஈஸ்வரன் கிட்ட ஒப்படைச்சியோ அல்லது நீ சாட்சியா மாறிட்டியோ, அப்ப இந்த உடம்பு யார் இயக்குவாங்க அப்படின்னா ஈஸ்வரன் டேக் ஓவர் பண்ணிப்பான்னு சொன்னேன் இல்லையா? அப்ப இந்த ஸ்ரோத்தாக்களுக்காக ஈஸ்வரன் டேக் ஓவர் பண்ணி எழுதக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும். ஆதலால் ஸ்ரோத்தாக்களின் ஆர்வமே இதை எழுதி வைத்தது என்பதும் உண்மை, என் குருவே இதை எழுதினார் என்பதும் உண்மை, அண்ட் தான் வெறும் சாட்சியாக இருந்தேன் என்று அவர் சொன்னியதும் உண்மை. இன்னொரு முக்கியமான உண்மையும் இருக்கின்றது. இவைகளெல்லாம் உண்மையாக இருந்த போதும் பிரம்ம பாவத்தில் இருந்து கொண்டு அந்த பிரம்மமே இந்த கிரந்தத்தை எழுதி வைத்தது. அந்த பிரம்மம் வேறு யாரும் அல்ல, அது நம் ஞான தேவனே என்பதால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கிரந்தத்தை எழுதியது ஞான தேவனே என்று எடுத்துக்கொள்வதும் தவறல்ல என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள்.